Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம amavasai parigaram தான் பார்க்க போகிறோம். குலதெய்வம், தெய்வ சக்தி உங்கள் வீட்டிற்குள் வர 16 வகை செல்வங்களும் என்றும் உங்கள் வீட்டில் நிலைத்திருக்க இந்த 8/4/24 ஏப்ரல் மாதம் திங்கட்கிழமை அமாவாசை இரவு இந்த தீபத்தை நிலைவாசலில் ஏற்றுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இந்த நிலைவாசல் தீப வழிபாடு அப்படின்றது காலம் காலமாக நமது முன்னோர்கள் செய்து வந்த ஒரு விஷயம். இன்றைக்கு அது தினமும் யாரும் அதை செய்யாவிட்டாலும் இந்த மாதிரி நல்ல நாட்களில் அமாவாசை, பௌர்ணமி இந்த மாதிரி நாட்கள்லையாவது அந்த நிலைவாசலில் தீபம் ஏற்றி வைப்பதன் மூலம் சகல சௌபாக்கியங்களும் நம்ம வீட்டில் வந்தடையும். தீய சக்திகள் நம் வீட்டிற்குள் நுழையாது. மேலும் பார்த்திங்கன்னா இந்த நிலைவாசல் வழிபாடு செய்வதன் மூலம் அந்த தெய்வ சக்தி, அந்த தெய்வங்களை வரவேற்பதற்கு இந்த தீப வழிபாடு, நிலைவாசல் தீப வழிபாடு உங்களுக்கு ஒரு பலனை கண்டிப்பாக கொடுக்கும். அதை பற்றி பார்ப்பதற்கு முன்பாக மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாகவே இந்த அமாவாசை நாளில் இந்த பிரபஞ்ச சக்தி அதிக அளவில் இருக்கும். அதே போல் தெய்வ சக்திகளும் நிறைந்து இருக்கக்கூடிய இந்த அற்புதமான நாளில் நம்ம வீட்டில் இந்த சின்ன எளிய ஏதாவது ஒரு வழிபாட்டை செய்வதன் மூலம் நம் வீட்டிற்கு பல நல்ல விஷயங்கள் நடக்க ஆரம்பிக்கும். அதே போல் ஒரு தீப வழிபாடு, இந்த நிலைவாசல் வழிபாடை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த அமாவாசை நேரம் பார்த்திங்கன்னா அந்த ஏப்ரல் மாதம் 7ஆம் தேதி நள்ளிரவு ஆரம்பிக்குது. ஞாயிற்றுக்கிழமை 2:55 அந்த நடு ராத்திரி ஆரம்பித்து அந்த 8ஆம் தேதி இரவு நள்ளிரவு வரைக்குமே இருக்குது. அதனால் முழு அமாவாசை எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஏப்ரல் 8ஆம் தேதி திங்கட்கிழமை முழுவதும் முழுமையான அந்த பூரண அமாவாசை நாள் அன்று தான் இந்த தீபத்தை ஏற்ற வேண்டும். அந்த ஏப்ரல் 8ஆம் தேதி திங்கட்கிழமை மாலை நீங்கள் 6 மணிக்கு மேலே இந்த தீபத்தை இரவு வரைக்கும் நீங்கள் ஏற்றலாம். இப்படி ஏற்றுவதன் மூலம் அந்த சந்திர பகவானின், ஏன்னா திங்கட்கிழமை சந்திர பகவானுக்கு உரிய ஒரு நாள், சந்திர பகவானின் அந்த ஒரு அருள் கடாட்சமும் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் வீட்டில் உங்கள் யார் ஜாதகத்திலையாவது அந்த சந்திரனால் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்தால் கூட இந்த தீப வழிபாட்டின் மூலம் அதையும் நீங்கள் சரி செய்ய முடியும். இதற்கு பார்த்திங்கன்னா 2 அகல் விளக்கு, கொஞ்சமாக பச்சரிசி இந்த தீபம் ஏற்றுவதற்கு தேவைப்படும். ஒரு 2 5 ரூபாய் நாணயம் அல்லது 1 ரூபாய் நாணயம். இப்போது இதை நீங்கள் என்ன செய்கிறீங்க அப்படின்னா உங்கள் நிலைவாசலில் ஒரு ஈரத்துணியை வச்சு முதல்ல தொடச்சிருங்க. தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் அந்த நிலையிலையும் மஞ்சள் குங்குமம் வைத்து நீங்கள் அந்த இடத்துல அந்த விளக்கை ஏற்றணும். மாலை 6 மணிக்கு மேலே நீங்கள் ஏற்ற வேண்டும். சந்திர பகவானுக்கு உகந்த தானியமான அந்த பச்சரிசியை வச்சு தான் இந்த விளக்கை நம்ம ஏற்ற போகிறோம். பொதுவாகவே இந்த நிலைவாசலானது ஒரு ராஜவாசல் அப்படின்னு அழைப்பார்கள். நமது முன்னோர் காலத்திலிருந்தே இந்த நிலைவாசல் வழிபாட்டுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தாங்க.
மாலை நேரம் ஆனாலே வெளியில் அவங்க வந்து அந்த காலத்துலலாம் விளக்கு ஏற்றி வைத்து விட்டு அதுக்கப்புறம்தான் வீட்டில் விளக்கேற்றி சாமி கும்பிடுவாங்க. ஏன்னா வந்து வெளியில் நம்ம வாசலில் தெய்வங்களை வரவேற்பதற்கு அந்த தீபத்தை ஏற்றி வைத்து விட்டு தான் வீட்டிற்குள் இருக்கின்ற தீபத்தை வந்து ஏற்ற வேண்டும். வீட்டுக்குள்ளே ஏற்றி வைத்து விட்டு நம்ம வந்து வாசலில் வந்து ஏற்றக்கூடாது. ஏன்னா வாசலுக்குள் நம்ம வந்து தெய்வங்களை உள்ளே அழைப்பதற்காக இந்த நிலைவாசல் தீபத்தை வந்து நாம் வந்து ஏற்றுகின்றோம். இப்போது நீங்கள் அந்த நிலைவாசல் இரண்டு பக்கமும் வெற்றிலை இருந்தால் அந்த வெற்றிலையை வச்சு அதன் மேலே கொஞ்சமாக பச்சரிசி வச்சு இரண்டு பக்கமும் நீங்கள் வந்து நிலைவாசலில் இரண்டு அகல் விளக்கு அந்த மேலே வச்சு நீங்கள் வந்து ஏற்றலாம். இந்த பக்கம் ஒரு வெற்றிலை, அதன் மேல் கொஞ்சம் பச்சரிசி, அதில் ஒரு அகல் தீபம் வச்சு நீங்கள் விளக்கேற்றுங்க. அதே போல் நிலைவாசலுக்கு இந்த பக்கம் வலது இடது இரண்டு பக்கமுமே இதே மாதிரி ஏற்றுங்கள். இப்போ வெற்றிலை உங்ககிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு பிளேட்டில் கூட கொஞ்சமாக பச்சரிசியை வச்சுட்டு அதன் மேலே இந்த விளக்கை வச்சு நீங்கள் வந்து ஏற்றுங்கள். இந்த மாதிரி பச்சரிசியை வச்சு அந்த தீபத்தை ஏற்றுவதன் மூலம் நம் வீட்டிற்குள் அந்த சகல ஐஸ்வர்யமும் கிடைக்கும். அதுவும் சந்திர பகவானுக்கு உரிய அந்த தானியத்தை நம்ம வச்சு ஏற்றுவதன் மூலம் சந்திர பகவானின் அந்த அருள் கடாட்சமும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இப்போது அந்த பச்சரிசி மேலே அந்த 5 ரூபாய் நாணயம் ஒன்று ஒன்று இந்த விளக்குலையும் அந்த விளக்குலையும் அந்த அரிசிக்கு மேலே வச்சுருங்க, அல்லது 1 ரூபாய் நாணயத்தை வச்சுருங்க. இந்த தீபத்தை நீங்கள் வந்து அந்த 6 மணிக்கு நீங்கள் கண்டிப்பாக ஏற்றணும். 6 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் நீங்கள் வந்து ஏற்றலாம். இந்த நேரம்தான் அந்த வாசல் தீபம் ஏற்றுவதற்கு உகந்த நேரம். இதை ஏற்றிட்டு நீங்கள் பூஜை அறைக்கு சென்று அங்கும் வந்து விளக்கேற்றி நீங்கள் வந்து வழிபாடு செய்ய வேண்டும். இந்த மாதிரி அந்த இரண்டு பக்கமும் நிலைவாசலை ஏற்றக்கூடிய தீபம் நன்றாக சுடர்விட்டு எரிந்து முடிந்ததுக்கு அப்புறமா இந்த தீபத்தில் இருக்கக்கூடிய அந்த 5 ரூபாய் நாணயம் அல்லது 1 ரூபாய் நாணயம் இரண்டையும் எடுத்து நீங்கள் ஒரு சிகப்பு கலர் காட்டன் துணியில் கட்டி அதை பூஜை அறையில் வச்சு வழிபட்ட பிறகு நீங்கள் வந்து இதை உங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல கொண்டு போய் வச்சுருங்க. இதை வந்து நீங்கள் ஒவ்வொரு அமாவாசைக்குமே நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றி வருவதன் மூலம் நிச்சயமாக உங்கள் வீட்டில் சகல சௌபாக்கியங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் அந்த 16 வகை செல்வங்களும் உங்கள் வீட்டில் என்றென்றைக்கும் நிலைத்திருக்கும். அது மட்டுமல்லாமல் தெய்வ சக்திகள், குல தெய்வ சக்தி உங்கள் வீட்டில் எப்போதுமே நிரந்தரமாக இருக்கும். தீய சக்திகள் அனைத்தையுமே உங்கள் வீட்டிற்குள் அண்டாமல் இது வந்து உங்களை பாதுகாக்கும் ஒரு அற்புதமான நிலைவாசல் தீப வழிபாடு தான். இதை வந்து நீங்கள் ஒவ்வொரு அமாவாசைக்குமே கண்டிப்பாக செஞ்சுக்கிட்டே வாங்க. உங்களுக்கே வந்து அந்த மாற்றம் வந்து கண்கூடாக தெரியும்.
இப்போது அடுத்த மாதம் ஏற்றுறீங்க அப்படின்னா மறுபடியும் புதிதாக பச்சரிசி வச்சு நீங்கள் வந்து இந்த தீபத்தை ஏற்றுங்க. அந்த நாணயத்தை மட்டும் அதையே எடுத்து மறுபடியும் வச்சு ஏற்றிட்டு இதே மாதிரி நீங்கள் முடிஞ்சு அந்த பணம் வைக்கும் இடத்துல வந்து நீங்கள் வந்து வச்சுருங்க. இதை வந்து ரெகுலராக நீங்கள் அமாவாசை அன்னைக்கு ஏற்றுங்கள். நிச்சயமாக அந்த சந்திர பகவானின் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த மன பயம் உள்ளவர்கள், மன தெளிவு இல்லாதவர்கள் இதை வந்து தொடர்ந்து நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் யாராவது இருந்தால் செஞ்சுக்கிட்டே வாங்க. அது எல்லாமே அவர்களுக்கு வந்து நீங்க ஆரம்பிக்கும். மன தெளிவு அவர்களுக்கு, மன அமைதி அப்படின்றது கிடைக்கும். ரொம்ப ரொம்ப எளிமையான இந்த நிலைவாசல் தீப வழிபாட்டை வந்து நம்ம எல்லோருமே அந்த அமாவாசை அன்னைக்கு செய்தால் நிச்சயமாக உங்கள் வீட்டிலும் அந்த 16 வகை செல்வங்களும் சகல விதமான ஐஸ்வர்யங்களும் அந்த லக்ஷ்மி கடாட்சமும் உங்கள் வீட்டில் வந்து பெருகும். இதை நீங்கள் தயவுசெய்து மிஸ் பண்ணாமல் இந்த தீபத்தை ஏற்றி பாருங்கள். அந்த அரிசியை நீங்கள் அந்த காக்கை குருவிகள் அந்த மாதிரி நீங்கள் வந்து போட்டுடலாம். உங்கள் மொட்டை மாடியிலேயோ பால்கனிலேயோ வெளியிலேயோ இதை வந்து போட்டுடலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு அமாவாசைக்குமே நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றமும் தெய்வ சக்திகளின் அருள் கடாட்சமும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.